Hi guys, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான நான்வெஜ் மீல்ஸ் அதுதான் ட்ரை பண்ண போகிறோம். வெஜ்ஜி ப்ளஸ் நான்வெஜ் ரெண்டு மீல்ஸ் இருக்குது. எல்லாம் ஹோட்டல் Food தான். அப்படி இருக்கு. பாவம் குருவிக்கு வேற பசிதாமா. அடுத்து இங்கே ஒரு பார்சல், இங்கே ஒரு பார்சல். இதில் எல்லாம் இன்னைக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்கோம் பாருங்க. சூப்பரான இன்னைக்கு ஒரு மீல்ஸ் தான் ட்ரை பண்ண போகிறோம். ஓகேவா? சில்லி, குடல், குழம்பு, பிரியாணி, முட்டையோட வேற லெவலில் இருக்குல்ல. சிக்கன் குழம்பு, சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, இது வந்து குடல் வறுவல், சிக்கன் 65. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பார், மோர், ரசம், அப்பளம், புளிக்குழம்பு, பீட்ரூட் பொரியல், முட்டைகோஸ் பொரியல், ஒயிட் ரைஸு. சக்கையான veg and nonveg meal. இது ரெண்டையுமே நீங்கள் நம்ம தான் சாப்பிட போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு எனக்கு ஹைப் நான்வெஜ் பக்கம் தான் போகுது. அதனால் பிரியாணி ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். அடடடடா, வாசமே கும்முன்னு இருக்கு. சூப்பர் பிரியாணி, நல்லா காரசாரமாக இருக்குது. ரைத்தா வேறு அந்த பக்கம் ஊற்றிட்டேன். செம்ம காம்போ. ரைத்தா கூட லெக்கு தரமாக இருக்கு. சிக்கனு சக்கை வெந்திருக்கு. ரைத்தால வெங்காயம் மட்டும்தான் இருக்கு. தயிர் எங்கே இருக்குன்னே தெரில. பீஸு அடடா. இந்த பக்கம் ரெட் கலர்ல சிக்கன் 65 வச்சா இந்த பக்கம் ரெட் கலர்ல பீட்ரூட்.
இவன் இருக்கட்டும், இவனை ட்ரை பண்ணலாமா? பீட்ரூட் பொரியல். ஓகே. சாம்பார். இது என்ன காய்னே தெரியல, புடலங்காய் மாதிரி ஏதோ ஒரு காய். எனக்கு ரொம்ப பிடிச்சது புளிக்குழம்பு, காரக்குழம்பு, ஒத்த குழம்பு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். சாம்பார் என்ன பாவம் பண்ணலாம் வச்சுட்டோம், குழச்சி சூப்பராக இருந்திருக்கும். ஆம்லெட் இல்லாத காரணத்தினால. நல்ல மத்தியானம் ஒரு சக்கையான மீல்ஸ் அப்படின்னா சூப்பர். எல்லாமே taste wise okay, not bad. கதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக குடல் சக்கையான வேற லெவலாக இருக்குல்ல. நம்மளோட சாம்பார் புளி குழம்பே சூப்பராக இருந்தது சிக்கன் கிரேவி விட. I think இது கூட ரசம் ட்ரை பண்ணுறது பெட்ரு. இது வேற லெவல். பச்சைப்புளி ரசமாக இருந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
கடைசியாக பிரியாணி சாப்பிட்டு நாக்கில் வந்து அந்த டேஸ்ட்டு போகாமல் ஒட்ட வச்சுக்கணும். எப்படி பிளானு? தாமியை சேர்த்து வச்சு ஓகே காய்ஸ், இன்னைக்கு வீடியோ சூப்பராக முடிஞ்சது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வேற என்ன வீடியோஸ் போடலாங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, டடா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரியான வெக்கம், சத்தியமா முடியல.